சாணக்கியன் பிள்ளையானுடைய பின்புலத்திலிருந்து வந்து பிள்ளையானுக்காக மட்டக்களப்பிலே உரையாற்றுகின்ற வீடியோவை நான் வரும்போது பார்த்து கொண்டு வந்தேன். பிள்ளையானால் மஹிந்த ராஜபக்சவால் அரசியலுக்கு கொண்டு வரப்பட்ட பரங்கி இனத்தை சார்ந்து அவருடைய வீடியோவை நான் கௌசல்யாவிட்ட சொன்னேன். அந்த பரங்கியருடைய வீடியோவை நீங்கள் சேவ் பண்ணி வையுங்கள், நாளைக்கு அவர் பரங்கி இல்லை என்று சொல்லி வழக்கு போடுவாராக இருந்தால், நான் இங்கே இனம் கதைப்பது ஏனென்றால் என் இனம் அழிந்து போயிருப்பதால், அதனால் தான் இன வார்த்தைகளை நான் கதைக்கிறேன். ஒரு பரங்கி இனத்தினுடைய பிள்ளை வந்து மட்டக்களப்பில் இருந்து சொல்லுகிறது தலைவரை பற்றி. ஆனால் தமிழனுக்கு பிறந்த எனக்கு, வடக்கில பிறந்த எனக்கு, இந்த புக்காரா கிபிர் மிராஜ் வயசு போனவர்கள் எல்லாருக்குமே தெரியும், இந்த பிட்டி கலைவர் இந்த எல்லாத்தையுமே பார்த்து அந்த புக்காரா எங்க விழுகிறது குண்டுகளை எண்ணிய ஆட்கள் நாங்க. சபையில் இருக்கிற மின்சார சபை ஊழியர்களிடம் சொல்லப்பட்டு நாங்கள் வைக்கிற இந்த ஒரு சின்ன கூட்டத்துல ஒரு கரண்டை நிப்பாட்ட வேண்டும் என்று உங்களுக்கு ஒரு தேவை இருந்தால் அந்த தேவை எனக்கு காணும், அந்த பயம் எங்களுக்கு காணும். ஒரு சில விடயங்களை நான் சொல்லிக்கொண்டு இதை நான் ஷோர்ட்டா முடிக்கிறேன். என்னென்றால், இன்றைய தினம் நான் பார்த்தேன் சிவாஜிலிங்கம் அண்ணா அவர்களுடைய பேச்சு, எங்களுடைய பழம்பெரும் அரசியல்வாதி தற்போது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய பருத்தித்துறை வேட்பாளர் சிவாஜிலிங்கம் அண்ணா அவர்களுடைய பேச்சு ஒன்றை அவர் மிக தெளிவாக கதைத்திருக்கிறார். எவ்வாறென்றால் என்ன அவர் என்ன மாதிரி கதைத்திருக்கிறார் என்றால், வடக்கு மாகாணத்தை வந்து சிங்கள இனம் வந்து ஆளப்போகிறதா அல்லது வடக்கு மாகாண மக்களை வந்து சிங்கள இனம் வந்து ஆட்சி ஆட்சிக்கு உட்படுத்துகிறதா என்று சொல்லி ஒரு சில விடயங்களை கதைத்திருக்கிறார். அதை பார்த்த
இம்முறை இடம்பெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் பூநகரி பிரதேச சபைக்கான தேர்தலில் போட்டியிடுவதற்கான பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதனின் ஊசி சின்னத்திலான வேட்பாளர்கள் அறிமுக கூட்டம் பூநகரியில் இடம்பெற்றது. இதன்போது பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் உரையாற்றுகையில் சில காரசாரமான விடயங்கள் தொடர்பாக அவர் தெரிவித்தார். குறிப்பாக சுமந்திரன், செல்வராசா கஜேந்திரன் ஆகியோர் அரசியல் விபச்சாரிகள் என அவர் குறிப்பிடுகிறார். அத்துடன் சாணக்கியன் தொடர்பில் ஒரு முக்கியமான விடயத்தை குறிப்பிடுகிறார். சாணக்கியன் தமிழ் இனத்தவர் அல்ல, அவர் ஒரு பரங்கிய இனத்தவர். பிள்ளையானால் அரசியலுக்கு வந்தவர். பிள்ளையானின் பின்புலத்தில் அரசியல் செய்து தற்போது தன்னை ஒரு தேசியவாதியாக தமிழரசு கட்சியில் காட்டிக்கொள்வதாகவும், அவர் தமிழர் அல்ல, அவர் பரங்கியர் எனவும் தன்னிடம் அதற்கான ஆதாரங்கள் உள்ளன, அவர் நீதிமன்றத்தை நாடுகின்ற போது அதனை தான் வெளிப்படுத்துவதாக பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் இந்த உரையில் தெரிவித்தார்.
போது எனக்கு அந்த முகப்புத்தகத்திலே இன்னொரு விமர்சனம் சொல்லப்பட்டிருந்தது. சிவாஜிலிங்கம் ஐயா மாதிரி யாராவது ராமநாதன் அர்ச்சுனாவால் துணிந்து கதைக்க முடியுமா, அவ்வளவு ஒரு துணிவு இருக்கிறதா ராமநாதன் அர்ச்சுனா என்று கேட்டிருந்தார்கள். அப்போது அதை வர வர கௌசல்யா நரேந்திரன் என்னிடம் காரிடம் காட்டிக்கொண்டு வந்தார், இப்படியும் கொமெண்ட் பண்ணுகிறார்கள் என்று. அப்போது நான் யோசித்து பார்த்தேன், உண்மையாகவே சிவாஜிலிங்கம் எங்களுடைய தமிழ் பொது சைக்கிள் கட்சியினுடைய பருத்தித்துறை வேட்பாளர் அவர்கள் ஒரு உண்மையாலுமே ஒரு தலைவருடைய பாதையில் நின்ற தலைவர் என்று வைத்துக் கொள்வோம். அவ்வாறாக இருந்திருந்தால் இதுவரை காலமும் அவரோ அவரை பிரதிநிதித்துவப்படுத்துகிற எந்த கட்சியோ பாராளுமன்றத்தில் தன்னுடைய முதல் கன்னி உரையை எந்த பாராளுமன்ற உறுப்பினரும் தேசிய தலைவரை ஞாபகப்படுத்தி கொண்டு இன்று வரைக்கும் உரையாற்றினது இல்லை. முதலாவது விடயம். ரெண்டாவது, நான் ஒவ்வொரு விடயமுமே துணிஞ்சு கதைக்கிறேன். நான் சிங்கள எம்பிமாருக்கும் என்னை பிடிக்கும் ஏனென்றால் அவர்கள் என்னிடம் கேட்டார்கள், மேல பாராளுமன்றத்தில் வேலை செய்கின்றவர்கள் கூட என்னிடம் கேட்டார்கள், டாக்டர் உங்களுக்கு சிங்களத்தை சொல்றேன்னா டாக்டர் அத்திரமையா ஹித்தனவாது பிரபாகரன் ඔයාට දෙයියෝ කියලා. அதாவது தமிழ்ல சொல்லுகிறேன் என்றால் உண்மையாக நீங்க நினைக்கிறீங்களா டாக்டர் பிரபாகரன் உங்களுக்கு தெய்வம் தான்? நான் நினைக்கல, அது தெய்வம் தான். அது நான் அவர்களுக்கு தெளிவாக சொன்னதால அவர்கள் அதை விரும்பினவர்கள் என்றால் டாக்டர் உண்மையாக கதைக்கிறார். அவர் சொன்னார், உங்க வடக்கில் இருக்கிற மக்கள் மக்கள் பிரபாகரனை ஒரு தெய்வமாக நினைக்கிறார்களான்னு கேட்டேன். நான் சொன்னேன், வடக்குல ஒரு வாக்கெடுப்பு நடத்துவோம், அந்த நடத்துற வாக்கெடுப்பு வந்து உங்களுக்கு தொண்ணூறு வீதமோ தொண்ணூத்தஞ்சு வீதமோ நூறு வீதமோ வந்து வடக்கு மக்கள் இல்லை என்று சொன்னா அதுக்கு பிறகு நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியும். வடக்குல இருக்கிற பிறக்காத குழந்தை கூட, இப்போ சொல்றேன், பிறக்காத குழந்தை கூட வடக்குல இருக்கிற குழந்தை கூட சொல்லும் எங்களுடைய தேசிய தலைவர் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன். அதுல எந்த மாற்றமும் இல்லை. அதை சிவாஜிலிங்கம் அண்ணா வேண்டுமென்றால் தன்னுடைய அரச, அதாவது என்னன்னு சொன்னால் தன்னுடைய அரசியலுக்காக வாக்குகள் கேட்கறதுக்காண்டி கதைக்கலாம். ஆனா எந்த அரசியலுமே இல்லாத நான் பாராளுமன்றத்துல முதல் முதல் போய் சொன்னது என்னுடைய தேசத்தின் தலைவன், எங்களுடைய தேசத்தின் உயிர் மூச்சு மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரனுக்கும் அவர் பால் நின்ற நாற்பத்தி நாலாயிரம் போராளிகளுக்கும் என்னுடைய வந்தனங்கள் சொல்லிக் கொண்டுதான் நான் ஆரம்பிச்சதன் பிறகுதான் தமிழரசு கட்சி சொல்லாமல் விட்டா பிரச்சனை பானா சத்தியலிங்கம் கதைச்சவர். அதன் பிறகுதான் நான் நினைக்கிறேன் மட்டக்களப்பில் சேர்ந்த ஒரு வைத்தியர் ஒருவர் வந்து மேதகு பிரபாகரனை நேரடியாக சொன்னான், இப்ப இல்லை, இதுலையும் இல்லை, எனக்கு இந்த பிடிஐ பற்றி பயம் இல்லை. அந்த ஜனாதிபதியோட கதைக்கும் போது ஜனாதிபதி எனக்கு சொன்ன நேரடி வாக்குறுதி, அரசியலுக்காக நான் பிடிஐ பயன்படுத்த மாட்டேன் என்று சொல்லியிருக்கிறார். என்றால் அந்த பிடிஐல அரெஸ்ட் பண்ணப்படுகின்ற ஒவ்வொருவருக்கும் ஜனாதிபதி சைன் பண்ண வேண்டும். அப்போது அவர் என்ன சொன்னபடியா, அரசியலுக்காக அந்த பயங்கரவாத தடை சட்டத்தை பயன்படுத்த மாட்டேன். உண்மையாகவே இந்த நாட்டுல ஒரு ஆள் ஒரு புதுவிதமான ஒரு இயக்கத்தை உருவாக்க போறார், இல்லாட்டி எங்கண்ட அழிந்து போன எங்கண்ட இயக்கத்தை வந்து முறு புதுப்பிக்க போறார், நாட்டுல அமைதி வரும், நாட்டுல பிரச்சனை வருமாட்டா மட்டும்தான் நான் அதை பாய்ப்பேன்னு சொல்லியிருந்தேன். அந்த பாதிப்புன்ற அந்த வசனங்கள் அடிப்படையில தான் பானா சிவாஜிலிங்கம் அப்படி கதைச்சிருக்கிறார். ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் நான் யோசிக்கிறது என்னென்றால், அந்த மேடை பேச்சுகளுக்காக மட்டும் கதைப்பவன் அல்ல. நான் தெளிவாகவே சிங்கள எம்பி, இப்ப உங்களுக்கு தெரியும் சில விஷயங்களை நான் நேரா சொல்லுறேன். இப்படி கதைக்கின்ற எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள், தேசியத்தை கதைக்கிற பாராளுமன்ற முக்கியமாக சாணக்கியன், என்ன கவலை என்றால், எங்களுடைய நாடு ஆயிரத்தி அறுநூறாம் ஆண்டு எழுநூறாம் ஆண்டுகள்ல பரங்கியர் இனத்திடம், அதாவது போர்த்துகீஸ் உங்களுக்கு தெரியும், அவர்களிடம் விழுந்தது எங்களுடைய நாடு. அவர்கள் தங்களுடைய சந்ததிகளை இந்த நாட்டிலே விட்டுட்டு போயிருக்கிறார்கள். அந்த சந்ததிகள்ல வந்தவர் தான் பண சாணக்கியன். அவருக்கும் தமிழுக்கும் எந்த சந்தமும் சம்பந்தமும் இல்லை. ஆனால் இப்போது தமிழ் தேசியம் கதைக்கிறது என்பது அவரும் எங்களுடைய முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் அவர்களும் தேசியம் கதைக்கிறது அவர்களுடைய வியாபாரம். அவர்கள் அதை வைத்து தான் தமிழரசு கட்சியை ஓட்ட வேண்டும். ஆனால் உங்களை பார்த்தா தெரியும், கிழக்கு மாநிலத்துல முஸ்லீம் மக்களோட அதாவுல்லாண்ட ஸ்பீச் ஒன்றை இன்றைக்கு நான் பார்த்தேன். ஆஹ் சுமந்திரன் அவர்களை மிக கேவலமாக விமர்சித்திருக்கிறார். ஏனென்றால் சுமந்திரன் அவர்கள் தன்னுடைய தமிழ் அரசு கட்சியினுடைய கொள்கையிலையும் இல்லை. தமிழ் அரசு கட்சியினுடைய கொள்கையில ஜாப் என்ன சொல்லுகிறார் என்றால், தன்னுடைய கட்சியில வந்து தமிழ் மக்களை தவிர வேற எந்த இனமும் இருக்கிறான்னு ஜாப் சொல்லுது. ஆனால் கிழக்கு மாநிலத்துல பாத்தீங்கன்னு சொன்னால் இப்போது சுமந்திரன் முஸ்லிம் மக்களுக்கு வந்து வேட்பாளர்களுக்குரிய இடங்களை கொடுத்திருக்கிறார். ஆனால் நான் முதலே சொல்லுகிறேன், என்னுடைய கட்சியிலே மூன்று இன மக்களும் இருக்கலாம். ஆனால் யாராக இருந்தாலும் என்னுடைய தேசிய தலைவனை ஏற்றுக்கொள்வோம். அதான் என்னுடைய கொள்கை. அந்த ஜாப்பு தான் வரைஞ்சிருக்கிறேன். நீங்க சிங்களவனா இருக்கலாம், முஸ்லீம்களா இருக்கலாம், ஆனால் தேசிய தலைவரை நீங்கள் ஏற்றுக்கொள்வீங்கன்னா எங்களோட கட்சியில ஜாயின் பண்ணிக்கொள்ளலாம். அது நான் இன்றைக்கு சொல்லுகிற விடயம். ரெண்டாவது, நான் ஒருபோதுமே என்னுடைய இனத்தை வித்து ரணிலோட ஒரு, இப்ப உங்களுக்கு தெரியும், இவர் எங்களோட எஸ்கேபி இப்ப இன்னொரு ஆறு மாதத்துல ஜனாதிபதியாக வரப்போகிறவர் என்று ஒரு கட்டியம் கூறிக்கொண்டிருக்கிற எங்களுடைய சஜித் பிரேமதாஸ் அவர்களுடைய கட்சியில கேட்கிறார்கள், வடக்குல அதை பொறுப்பா எடுத்துக்கொள்ளும் என்று. நான் சொல்லியிருக்கிறேன், இல்லை, நான் என்னுடைய கட்சியாகத்தான் இருப்பேன். நான் பேரினவாதத்தின் ஒரு கைக்கூலியாக இப்ப இளங்குமரனை பார்க்கலாம், அல்லது எங்களோட பவானந்தராஜாவை பார்க்கலாம். நான் கதைப்பது போன்ற ஒரு சுதந்திரமான கருத்துக்களை அவர்களால் வெளியில வைக்க முடியாது. அவருடைய மனதில் இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம். ஆனால் இதை கதைத்த போது கரம் வந்திருக்கிறது நல்லா ஆஹ் இன்ஜின் போட்டு ஏனென்றால் இதுல வந்து தெளிவாக சொல்லியிருக்கிறேன் என்னவென்றால், நான் என்னுடைய தேசிய தலைவருடைய கொள்கையிலிருந்து என்னுடைய தமிழினத்தை விபச்சாரம் செய்வதற்கு விற்க மாட்டேன். அது அரசியல் விபச்சாரம். அது பாராளுமன்ற முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரனாக இருக்கட்டும், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தில் இருக்கின்ற கஜேந்திரனாக இருக்கும், அரசியலுக்காக என்னுடைய தமிழினத்தை விற்க மாட்டேன். ஆனால் அண்மையில நான் பார்த்தேன் ஒரு விமர்சனம் ஒன்று, சில விடயங்களை நேரடியாக சொல்ல வேண்டும். விமர்சனம் ஒன்று, எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திர குமார் அவர்களுடைய ஆங்கில உரையை தமிழாக்கி போட்டிருக்கிறார்கள் பாராளுமன்றத்தில். எதற்காக வடக்கு மாகாணத்திலே நீங்கள் மக்களுடைய காணிகளை பிடித்து அங்கே ஒரு சர்வதேச விமான நிலையத்தை கட்டுகிறீர்கள், அதை ஏன் நீங்கள் கிளிநொச்சியில் கட்ட முடியாது, ஏன் வவுனியாவில் கட்ட முடியாது என்று, ஆனால் அதை திரிவுபடுத்தி போட்டிருக்கிறார்கள். அவருடைய கருத்தியலுக்கு நான் ஒரு சிறிதளவிலே உடன்படுகிறேன். என்னென்றால், கிளிநொச்சியை பொறுத்த வரைக்கும் மக்கள் மிகவும் ஐதாகின்ற ஐதாக வாழுகின்ற இடம். ஆகவே கிளிநொச்சியில் இருக்கிற ஒரு காட்டு பகுதிக்குள் ஒரு இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டை கொண்டு வரலாம் என்று அவர் சொல்லுவது மக்களுடைய காணிகள் பா பாதிக்கப்படாது, மக்களுடைய காணிகள் வந்து சுவீகரிக்கப்படாது என்கின்ற அடிப்படையில மட்டும்தான் அவர் அதை சொல்கிறார். ஆனால் நான் நினைக்கிறேன் எங்களுடைய வடக்கு மாகாண மாகாணம் முன்னேற வேண்டும். ஆகவே பலாலி விமான நிலையம் எங்களுடைய வடக்கு மாகாணத்துக்குரிய ஒரு சர்வதேச விமான நிலையமாக இருக்குமாக இருந்தால் அதிலே மக்களுக்காக சந்தோஷப்படக்கூடியவன் நான். எந்த நாட்டை எடுத்து பார்த்தாலும் உங்களுக்கே தெரியும், சைனாவாக இருந்தாலும் அல்லது அமெரிக்காவாக இருந்தாலும் ஒரு சர்வதேச விமான நிலையம் ஒன்றை கட்டுகின்ற போது அவர்கள் மக்களுடைய காணிகளை நியாயமான முறையிலே சட்டத்துக்கு உட்பட்டவாறு சுவீகரித்துக் கொண்டுதான் அந்த ஒரு அபிவிருத்தி நடவடிக்கைகளை மேற்கொள்வார்கள். தான் தோன்றித்தனமாக மேற்கொள்ள மாட்டார்கள். ஆகவே மக்களுடைய ஒரு புத்தவிகாரைக்கு மக்களுடைய காணிகளை சு சுவீகரிப்பதில் நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்றால் புத்தவிகாரை அபிவிருத்தி அல்ல. ஆகவே அதுல எனக்கு கஜேந்திரகுமார் பொன்னம்பலமுடைய கருத்துக்கு உடன்பாடு இருக்கிறது. சட்ட ரீதியாக திரும்பவும் சொல்லுகிறேன், சட்ட ரீதியாக நாங்கள் அந்த புத்தர் கோயில் கட்டப்பட்ட காணியை நாங்கள் எடுப்பதிலே சட்ட ரீதியாக எடுப்பதிலே எனக்கு உடன்பாடு இருக்கிறது. ஆனால் ஒரு இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் ஒன்றை கட்டும் போது அதை தடுப்பது வந்து வடக்கின்ற பொருளாதாரத்தை மிகவும் மோசமாக பாதிக்கும். ஏனென்றால் வடக்கில் இருக்கிற கிளிநொச்சி, அந்த கிளிநொச்சியினுடைய பகுதி தான் இந்த பூநகரி. இந்த பூநகரி வந்து பொருளாதாரத்துல மிகவும் பின்தங்கிய ஒரு இடம். இங்கே இருந்து எங்களுடைய தேசிய நாட்டினுடைய மொத்த உற்பத்திக்கு நாங்கள் பங்களிப்பு செய்வது எல்லா மாவட்டங்களிலும் விட கிளிநொச்சி மாவட்டம் தான் மிகவும் மிகவும் குறைவானது. அதனுடைய அர்த்தம் என்னென்றால் கிளிநொச்சி மாவட்டம் தான் மிகவும் வறுமையான மாவட்டம் என்பது அதில் தெளிவாகுது. எனக்கு கடவுள் கொடுத்த வரம் பூநகரி. இந்த முறை நாங்கள் உள்ளூராட்சி சபை தேர்தலிலே போட்டியிடுகிறோம். உள்ளூராட்சி சபை போ தேர்தலிலே போட்டியிடுகின்ற போது அதுல மிகவும் தெளிவான பார்க்க வேண்டிய விடயம், இந்த பூநகரி மண்ணை நாங்கள் வளப்படுத்த வேண்டுமாக இருந்தால் அரசாங்கம் உதவி செய்ய வேண்டுமா இல்லை என்ப இல்லையா என்பதுதான் இங்கே கேள்வி. இல்லை என்பதுதான் எனது பதில். இந்த மண்ணிலே இருக்கின்ற பிரதேச சபையிலிருந்து எடுக்கப்படுகின்ற சகல பணமும் நிலையான வைப்புகளிலே இடப்படாமல் அல்லது அங்கே இருக்கிற பூநகர சபை தவிசாளர் அதை சூறையாடாமல் அந்த அந்த பணத்தை அவ்வளவத்தையுமே இந்த மக்களுக்கு போடுவாராக இருந்தால் இந்த பூநகரி பிரதேசத்திலே வீடு இல்லாமல் ஒருவர் இருக்க முடியாது, பாதைகள் செப்பனிடப்படாத ஒரு பாதைகள் இருக்க முடியாது. இங்கே ஒரு பொது மண்டபம் கட்டப்பட வேண்டும், ஒரு விளையாட்டு மைதானம் அமைக்கப்பட வேண்டும், ஒரு பஸ் ஸ்டாண்ட், ஒரு பஸ் தரிப்பிடம் வந்து ஒரு வடிவான முறையில் அமைக்கப்பட வேண்டும். இப்போது நான் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலிலே அரசியல் கதைப்பது என்பதை விட மிகவும் தெளிவாக பூநகரி மக்களுக்கு ஒரு செய்தியை சொல்ல விரும்புகிறேன். உங்களுடைய பிரதேசம் செழிக்க வேண்டுமாக இருந்தால் இருக்கின்ற பணத்தை நாங்கள் இங்கே சரியாக செலவழிக்க வேண்டிய தேவை இருக்கலாம். அதற்கு நீங்கள் எந்த கட்சிகள்ல பொருத்தமானவர் இருக்கிறார்கள் என்று பார்த்து யார் தலைமையில் அந்த பிரதேச சபை இருந்தால் அந்த பிரதேச சபையிலே நாங்கள் அணுகி கதைக்கலாம் என்பதை பார்க்க வேண்டும். நான் அதில் போய் கதைக்கலாமா? அம்பன் அண்ணா இருக்கிறார் என்றால் அவரோட போய் கதைக்கலாமா? அவர் நாங்கள் கேட்பதை பொதுமக்கள் ஒரு அஞ்சூறு பேர் கேட்கின்ற விடயத்தை செவிமடுக்காவிட்டால் அதை மேலிடத்தில் முறையிடக்கூடிய நிலைமை இருக்கிறதான்னு பார்க்க வேண்டும். அதோடு அங்க மேலிடம் என்று சொல்லப்படுகின்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் முன்னிலை வகிக்கின்ற ஒரு கட்சியாக இருந்தால் அந்த கட்சியில இருக்கிறவர்கள் வந்து அந்த அம்மனண்ணாவுக்கு வந்து சில விடயங்களை சொல்லி மக்களுடைய தேவைகளுக்காக, உதாரணத்துக்கு பார்ப்போம், நாங்கள் ஒரு அபிவிருத்தி நிலையம் ஒன்றை கட்டமைக்கிறோம் ஒரு கடற்கரையிலே. ஆனால் மக்கள் சொல்கிறார்கள் அது பொருத்தமான இடம் இல்லை, மக்கள் கூட உள்ள இடங்களுக்கு கட்டுங்கள் என்று சொல்லுகின்ற போது அம்பனண்ணா மாட்டன் என்று சொல்லுகிறார் என்று பார்ப்போம். அப்போது நான் அதை வந்து பார்த்து அஞ்சூறு அறுநூறு மக்கள் சொல்லுகிறார்கள் அதிலே கட்டுவோம் என்றால் நாங்கள் விரும்பி இல்லை அதிலே கட்டுவோம் என்று ஒரு ஒட்டுமொத்தமான ஒரு முடிவை எடுக்கக்கூடிய ஒரு தலைமைக்கு கீழே அந்த உங்களோட உள்ளூராட்சி சபை தேர்தலில் போட்டி இருக்கிற எந்த கட்சி இருந்தாலும் நீங்கள் அதுக்கு வாக்களிங்க. நான் எப்பவுமே எனக்கு வாக்களிங்க எந்த பாராளுமன்ற தேர்தலிலேயோ அல்லது உள்ளூராட்சி சபை தேர்தலிலேயோ நான் கேட்டதில்லை. உங்களோடு நிற்பவர்கள் யாருக்கு கீழ் நிற்கிறார்கள், அவர்கள் உண்மையானவர்களாக இருப்பார்களாக என்று பார்த்துவிட்டு அவர்களை அணுகலாமா, அவர்கள் சொல்லுகின்ற விடயங்களை கேட்பார்களா என்று பார்த்து நான் அந்த வாக்குகளை இடுமாறு கேட்கிறேன். இப்போது எங்களுக்கு பகுதியளவு வாக்குகள் வரும் என்று வைப்போமே. மொத்தமாக பதினெட்டு பேர், எத்தனை பேர் மொத்தம் பதினெட்டு பேர் என்ன பதினெட்டு பேர் உறுப்பினர்கள்ல எங்களுக்கு ஒன்பது உறுப்பினர்கள் வராமல் ஏழு உறுப்பினர்கள் மட்டும்தான் வருகிறார்கள் என்று பார்ப்போம். இன்னும் ரெண்டு பேரை நாங்கள் வேறொரு கட்சியிலிருந்து வேண்ட வேண்டி இருக்கும். ஆகவே அந்த அந்த கட்சியின் தலைமை, உதாரணத்துக்கு சும்மா உதாரணம் சொல்லுகிறாங்க, தமிழரசு கட்சியில ரெண்டு பேர் தான் இங்கே வருகிறார்கள் வைப்போம். சுமந்திரன் ஐயா சொல்லுகின்ற கருத்தை தான் நாங்கள் இந்த உள்ளூராட்சி சபையில ஏற்றுக்கொள்ள வேண்டி இருக்கும். அம்பரனா சில நேரத்தில் அந்த ரெண்டு பேர் சொல்வதை ஏற்றுக்கொள்ள ஏற்றுக்கொள்ள வேண்டி இருக்கும். அது எவ்வாறு பிழை என்றால், இதே சுமந்திரன் ஐயா என்று சொன்னவர் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் தமிழிலேயே தெளிவா சொல்லியிருக்கிறார். மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரனுடைய போராட்டம் ஒரு தேவையற்ற போராட்டம் என்று சொன்னவர் தான் இந்த சுமந்திரன். அதுக்குரிய வீடியோவை இப்போது வர வரத்தான் பார்த்து கொண்டு வந்தேன் கார்ல. அப்ப நான் சொன்ன கௌசல்யாவை இதை சேவ் பண்ணி வையுங்கள். நாளைக்கு சுமந்திரன் போய் ஒரு வழக்கொன்றினை போடுவாராக இருந்தால், மான நஷ்ட வழக்கொன்றை போடுவாராக இருந்தால், அந்த வழக்குக்கு உதாரணமாக சுமந்திரன் ஐயா சமிழித்தவுடன் கதைத்த சிங்கள வீடியோனுடைய தமிழாக்கத்தை நாங்கள் கொடுக்க வேண்டியிருக்கும். எங்களுடைய தேசிய தலைவரை மம பிலிகண்ண என்று சிங்களத்துல சொல்லுகிறார். அதாவது நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன், என்னுடைய தேசிய தலைவர் என்னுடைய இதயத்தை பிளந்து அதிலே வருகின்ற குருதிகளை நீங்கள் நிலத்திலே விட்டால் அது பிரபாகரன் என்ற எழுத்தாகத்தான் ஓடும், அதில் எந்த வித்தியாசமும் இல்லை. ஒவ்வொரு தமிழனாக பிறந்து ஒவ்வொரு தமிழனுடைய இதயத்தை நீங்கள் கத்தியை கொண்டு பிளந்து அந்த குருதியை அப்படியே விடுங்கள், அது பிரபாகரன் என்ற எழுத்தில் தான் போகும். இதை சொல்லும் போதுதான் எனக்கு ஞாபகம் வருகிறது எய்மர் கடாபி என்கிற விடயத்தை நாங்கள் சொல்ல வேண்டும். பிரபாகரன் தன்னுடைய அவருடைய தலைமை எவ்வாறு இருந்தென்றால், நான் இதை கதைப்பதற்கு பயப்படவில்லை, பிடிஏக்கும் பயப்படவில்லை. ஏனென்றால் என்னுடைய அமைச்சர் சந்திரசேகர் வாக்கு கேட்பதே பிரபாகரனுடைய பெயரை சொல்லித்தார். இதே சந்திரசேகர் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி சாரி ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு எங்களுடைய சமாதான உடன்படிக்கையை காலி செய்யுங்கள், ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு காலி செய்யுங்கள், மீண்டும் போரை தொடங்குங்கள் என்று சொல்லி தெரு தெருவாக போராட்டங்களை தொடங்கியவர் தான் இந்த சந்திரசேகர். அந்த சந்திர சந்திரசேகர் என்னுடைய தேசிய தலைவனை கதைக்கும் அளவுக்கு அவர்களுடைய அரசியல் இருக்கிறது. இப்போது கூட எங்களுடைய அவர் என்ன பேர், எங்களுடைய பிமல் ரத்நாயக்க கதைக்கின்ற போது கூட, அல்லது எங்களுடைய என்பிபி அரசாங்கம் கதைக்கும் போது தலைவனுடைய வீரம் தெரியுமா, தலைவனுடைய அர்ப்பணிப்பு தெரியுமா என்று தான் கதைக்கிறார்கள். ஏன் அவர்கள் போய் கோத்தபாயவனுடைய அர்ப்பணிப்பு தெரியுமா, மஹிந்த ராஜபக்சவுடைய வீரம் தெரியுமா, ஏன் பசில் ராஜபக்ச உண்மைத்தன்மை தெரியுமா என்று வாக்கு கேட்கவில்லை என்றால், அல்லது இவன் ரோகண விஜயவீரை பற்றியே கதைக்கலாம். அவர் விரும்பினால் ரோகண விஜயவீரவின் வீரம் தெரியும், அவர்கள் அதை கதைக்கவில்லை. என் தலைவன் பெயரை சொல்லித்தான் உங்களுக்கு தமிழ் மக்களிடையே வாக்கு கேட்க வேண்டியிருக்கிறது என்றால், தமிழர்கள் மத்தியிலே இருக்கின்ற நாலு அறைகளிலுமே பிரபாகரன், பிரபாகரன் பிள்ளை, அவருடைய மனைவி, அவருடைய குழந்தைகளுக்கு வீடு கட்டி வைத்திருக்கிறோம். அதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஒவ்வொரு தமிழ் குழந்தையும் வளரும் போது யார் பிரபாகரன் என்று கேட்டுத்தான் வளருமே ஒழிய, யார் பசில் ராஜபக்ச, யார் ஜோ ரோகண விஜயவீர என்று கேட்டு வளரப்போவதில்லை. அதுதான் உண்மை. எங்களுடைய சுமந்திரன், எங்களுடைய சாணக்கியன், இந்த ரெண்டு பேரும் எங்களுடைய தேசிய தலைவனுடைய துரோகிகள் என்று அறிவிக்கப்பட வேண்டியவர்கள். என்ன காரணம் என்றால், எங்களுடைய சாணக்கியனை எடுத்து பார்ப்போம். எங்களுடைய சாணக்கியன் பிள்ளையானுடைய பின்புலத்திலிருந்து வந்து பிள்ளையானுக்காக மட்டக்களப்பிலே உரையாற்றுகின்ற வீடியோவை நான் வரும்போது பார்த்து கொண்டு வந்தேன். பிள்ளையானால் மஹிந்த ராஜபக்சவால் அரசியலுக்கு கொண்டு வரப்பட்ட பரங்கி இனத்தை சார்ந்து அவருடைய வீடியோவை நான் கௌசல்யாவிட்ட சொன்னேன். அந்த பரங்கியருடைய வீடியோவை நீங்கள் சேவ் பண்ணி வையுங்கள், நாளைக்கு அவர் பரங்கி இல்லை என்று சொல்லி வழக்கு போடுவாராக இருந்தால், நான் இங்கே இனம் கதைப்பது ஏனென்றால் என் இனம் அழிந்து போயிருப்பதால், அதனால் தான் இன வார்த்தைகளை நான் கதைக்கிறேன். ஒரு பரங்கி இனத்தினுடைய பிள்ளை வந்து மட்டக்களப்பில் இருந்து சொல்லுகிறது தலைவரை பற்றி. ஆனால் தமிழனுக்கு பிறந்த எனக்கு, வடக்குல பிறந்த எனக்கு, இந்த புக்காரா, கிபிர், மிராஜ் வயசு போனவர்கள் எல்லாருக்குமே தெரியும். இந்த பிட்டி கலைவர் இந்த எல்லாத்தையுமே பார்த்து அந்த புக்காரா எங்க விழுகிறது குண்டுகளை எண்ணி ஆக்கள் நாங்க. மூன்று விழுந்துதா ரெண்டு விழுந்துதா அந்த வந்து கொண்டே இருக்குது, அந்த மூன்றாவது அங்குதான் சொல்லி வளர்ந்தார்கள் நாங்கள். எங்களுக்கு எங்களுடைய தேசிய தலைவருடைய பெயரை சொல்லுவதற்கு உரிமை இருக்கிறது. இந்த சிவப்பு கொடியும் இந்த மஞ்சள் கொடியும் எப்பவுமே தேசிய தலைவருடைய வரலாற்றை தான் இந்த மண்ணுக்கு சொல்லி வைக்கும், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஆனா இந்த சாணக்கியன் எங்கே இருந்து வந்தவர் என்று சொன்னால், கண்டி ட்ரினிட்டி காலேஜிலே படித்து அதன் பிறகு லண்டனில் போய் சிங்களத்தையும் படித்து ஆங்கிலத்தையும் படித்து, ஆனால் யாழ்ப்பாண மண்ணில பிறந்த நான் தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு வரைக்கும் இதே பூநகரி அக்கறையான்களிலே வெறுங்கால்களிலே இந்த மண்ணிலே திரிந்தவன் நான். நான் மும்மொழியில் கதைக்கிறேன். நான் தமிழனாக யாழ்ப்பாணத்தில் பிறந்து கிளிநொச்சியில் பிறந்து என்னால் மும்மொழியிலும் கதைக்க முடியும். நான் ட்ரினிட்டி காலேஜில் படித்த பரங்கியனுக்கு பிறந்தவன் அல்ல. இந்த பரங்கி இனம் சார்ந்த சாணக்கியன் இப்போது என்ன செய்கிறார் என்றால், சுமந்திரனோடு சேர்ந்து இவர்கள் தமிழ் அரசு கட்சி என்ற ஒன்றை இல்லாமல் பண்ணுகிறார்கள். நாங்கள் இப்போது இடும் வாக்கு இந்த பரங்கி இனத்தைச் சேர்ந்த சுமந்திரன் அவர்களுக்கு தான் போய் சேர முடியும். அல்லது அவருடைய மட்டக்களப்பு மேளம் என்று சொல்வார்கள், அந்த சாணக்கியனுக்கு தான் இந்த இந்த வாக்குகள் போய் சேரும். இது தமிழனுக்கான வாக்குகள் அல்ல. தமிழனுக்கான வாக்கு விழ வேண்டுமானால் பூநகரிலே சுத்த தமிழர்கள் தான் இருக்கிறோம், வாக்குகளை போட்டுக் கொள்ளுங்கள். இல்லை உங்களுக்கு பருத்தித்துறையில் போட விரும்புகிறீர்களா, சுத்த தமிழர்கள் இருக்கிறோம், போட்டுக் கொள்கிறோம். நாங்கள் முஸ்லிம் மதத்தை எதிர்ப்பவர்கள் அல்ல, சிங்கள இனத்தை எதிர்ப்பவில்லை. சொன்னா நம்புங்கள். பேராதனை வைத்தியசாலையில் இருந்து நான் சாவகச்சேரி வைத்தியசாலை வரும்போது பேராதனை மக்கள், பேராதனை சிங்கள என்னுடன் படித்த என்னுடன் வேலை செய்தவர்கள் சொன்னார்கள், நாங்கள் ஸ்ட்ரைக் பண்ண போகிறோம் என்று. அவ்வளவுக்கு நான் உண்மையானவனாக அங்கே இருந்தேன். நேரடியாக சொல்லியிருக்கிறேன். நீங்கள் எங்களுடைய நவாலியில் அடித்த குண்டுகளில் இருந்து ஒவ்வொரு கை கால்களை தூக்கி டிராக்டரில் போடும்போது வீடியோவை பார்த்தவன் நான் என்று சொன்ன போது சிங்கள மக்கள் நம்பவில்லை. இல்லை இல்லை அப்படி நடக்கவில்லை என்று. நான் எங்களுடைய கிளிநொச்சியில் பாடசாலை குழந்தைகள் போகும்போது கிளைமோர் வைத்த வீடியோவை எடுத்து காட்டினேன். எங்களுடைய தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு நினைக்கிறேன், எங்களுடைய நவாலியில் குண்டடிபட்டு குழந்தைகள் சிதறிய வீடியோவை எடுத்து காட்டினேன். எங்களுடைய செஞ்சோலையிலே இருந்த குழந்தைகள் சிதறிய வீடியோ எடுத்து காட்டிய போது அவர்கள் சொன்னார்கள், இவை எங்களுக்கு வருவதில்லை. இதே மாதிரி தான் எங்களுடைய ரவிராஜ் அண்ணாவும் சிங்களத்திலே போய் இங்கே நடக்கின்ற அநியாயங்களை சொல்லும் போது சிங்கள மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள். நான் கடைசியாக கதைத்த இந்த நாட்டிலே ஒரு சட்டம் தான் இருக்க வேண்டும். அதையும் தெளிவாக சொல்கிறேன். முஸ்லிம் மக்களுக்கு எதிரான கருத்து என்று சொல்லி இவர்கள் சொல்வதை இவர்கள் சொன்னார்கள், பாராளுமன்றத்தில் சொல்லாமல் ஏழு வந்தால் வெளியே வந்து சொல்லு, நாங்கள் உங்களுக்காக வழக்கு போட்டுக்கொள்வோம், முடிந்தால் இந்த வீடியோ வைத்து வழக்கு போடுங்கள். எம்எம்டிஏ என்ற ஒரு ஆக்ட் ஒன்று இருக்கிறது, முஸ்லீம் மேரேஜ் டிவோர்ஸ் ஆக்ட். அந்த ஆக்டின் படி மூன்று மாத குழந்தையையும் கல்யாணம் செய்து கொள்ளலாம். ஆனால் இதே ஒரு தமிழன், ஒரு சிங்களவன் போய் ஒரு பன்னெண்டு வயது பிள்ளையை கல்யாணம் செய்தால் ரேப் என்ற அடிப்படையிலே நாங்கள் தண்டிக்கப்படுவோம். அதுதான் இலங்கையின் சட்டம். சட்டத்தரணி இருக்கிறார். செக்ஷுவல் கன்சென்ட் கொடுப்பது, உடல் உறவு வைத்துக் கொடுப்பதற்குரிய கன்சென்ட் கொடுக்கக்கூடிய வயது இலங்கை சட்டப்படி பதினாறு, கல்யாணம் கட்டுவதற்குரிய வயது இலங்கை சட்டப்படி பதினெட்டு. அது யாரு கண்டால் எங்களுக்கும் சிங்களவர்களுக்கு மட்டும்தான். முஸ்லிம்கள் மூன்று மாதத்திலும் கல்யாணம் கட்டிக் கொள்ளலாம். அந்த சட்டம் எங்களுடைய நாட்டுக்கு புறம்பானது என்பதை, அந்த சட்டத்தால் எங்களுடைய ஒரு நாடு, இந்த நாடு தமிழர்களுக்கு ஒரு நீதி, சிங்களவர்களுக்கு ஒரு நீதி என்பதை பாராளுமன்றத்தில் நான் சொன்ன போது இங்கே இருப்பு இருக்கும் என படித்த முஸ்லிம்கள் சொன்னார்கள், வாருங்கோ விவாதத்துக்கு வருவோம் என்று. எனது அப்பா ஒரு விடயம் எனக்கு சொல்லி வளர்த்திருக்கிறார்.
நீ உன்னுடைய தகமைக்குரியவனுடைய போய்தான் விவாதத்துக்கு போவோம். என்னை விவாதத்துக்கு அழைத்தவர்களை பார்த்தேன், அவர்களோடு விவாதம் செய்வதற்குரிய தகமை எனக்கு இல்லை. ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை நீங்கள் கொண்டு வருவீர்களா இருந்தால், முக்கியமாக டாக்டர் ஹிஸ்புல்லா என்று சொல்லி, அவர் என்ன டாக்டர் என்று எனக்கு தெரியவில்லை, டாக்டர் ஹிஸ்புல்லா என்று சொல்லுகிறீர்கள், அந்த ஹிஸ்புல்லாவை கொண்டு இருத்துங்கள் மற்ற பக்கம், நான் வருகிறேன் விவாதத்துக்கு. அல்லது நசீர் ஹசீம் என்று சொல்லி ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கிறார், அவரை கொண்டு நிறுத்துங்கள், நான் வருகிறேன். அவர் ஒரு சட்டவாளர் இருக்கிறார், அவருடைய பேரும் எனக்கு ஞாபகம் இல்லை, அந்த சட்டவாளரை கொண்டு வர சொல்லுங்கள். நான் அவர்களுடைய எந்த விதமான லைவ் லைவ்ல நீங்கள் அந்த விவாதத்தை போடுவீர்களா தான் நான் வாரத்துக்கு தயாராக இருக்கிறேன். பிஸ்மில்லா இர்ரஹ்மான் இர்ரஹீம் என்று சொல்லி அவர்களுடைய மதத்தை நான் நன்றாக வணங்கித்தான் அந்த பேச்சை ஆரம்பித்திருந்தேன். ஆகவே மதத்துக்கு எதிரானவன் அல்ல. மதம் என்ற பெயரில் அங்கே இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஒரு சில பேர் முஸ்லிம் மக்களை திரு திசை திருப்புவதில்லை. திசை திருப்புவதை ஒன்றாக வாழ்ந்த நகமும் சதையுமாக வாழ்ந்த முஸ்லிம் தமிழ் சகோதரர்களை இப்போது இரண்டாக பிடித்து, அண்மையிலே விமல் ரத்நாயக் ஒரு கதை ஒன்றை சொல்லியிருந்தார். யாரை பற்றி என்றால், இதை வடிவாக சொல்லுகிறேன், நன்றாக எடிட் பண்ணி வீடியோக்கள் போட்டுக் கொள்ளுங்கள். பிமல் ரத்நாயக்க சொல்கிறார், ஒரு ஷாப்பிங் பேக்குடன் புத்தளத்திலிருந்து மன்னார் வந்தவருக்கு இப்போது ஆகாயம் முழுக்க சொத்துக்கள் இருக்கிறது என்று சொல்லுகிறார். ஆகவே விமல் ரத்நாயக்க சொல்லக்கூடாது, தான் அதை பாராளுமன்ற முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர் அவருடைய ரிசார்ட் பதியுதீனை பற்றி சொல்லவில்லை என்று சொல்ல முடியாது. ஒரு டிஃபமேஷன் வழக்கொன்றினை போடும் போது அந்த கூற்றுக்கு யார் புத்தளத்தில் இருந்து வந்தவர்கள், யார் பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்று பார்த்தால் அதிலே வடிகட்டப்படுவது ரிஷாத் பதியுதீன் தான். ரிஷாத் பதியுதீன் ஒரு கள்ளனாக இருந்தால், ரிஷாத் பதியுதீன் ஒரு மக்களுடைய பணத்தை கொள்ளையடித்தவனாக இருந்தால், இந்த பிமல் ரத்நாயக்கவின் கூற்றுப்படி, இவருடைய கூற்றுப்படி எங்களுடைய டாக்டர் தேவானந்தாவையும் சொல்லியிருக்கிறார். ஆகவே இவர்கள் கள்ளர்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். சொன்னால் ஏன் இதுவரை வழக்கு போடவில்லை? ஏன் அவர்கள் செய்த ஊழல்களையும் அவர்கள் செய்த கொலைகளையும் கொள்ளைகளையும் ஏன் இதுவரை இவர்களால் நீதிமன்றத்துக்கு கொண்டு செல்ல முடியாமல் இருக்கிறது? அவர்களிடம் தான் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்களே, போகலாம். ஆனால் இதுதான் டீல். நான் பாட நான் நினைக்கிறேன் கேம்பஸ்களில் படித்திருக்கும் போது ரஞ்சன் ராமநாயக்க என்ற ஒரு சிங்கள பிரபஞ்சமான ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இருந்தார். அவர் எல்லாமே வெளிப்படையாக கதைப்பார். அவர் சொன்ன விடயம் ஒன்றுதான், உங்க ஒக்குமருகே ஆளுமல்லி, உங்கள் முழு பேரும் பட்ட நண்பர்கள். ஆனால் வெளியால வந்து பிமல் ரத்நாயக்க பேசுவார் ரிஷாத் பதியுதீனுக்கு, அதன் பிறகு சாணக்கியன் பேசுவார் பிமல் ரத்நாயக்கவுக்கு, அதன் பிறகு எங்களுடைய ஸ்ரீதரன் பேசுவார் இளங்குமரனுக்கு, இளங்குமரன் பேசுவார் ஆக மறுபடியும் ஸ்ரீதரனுக்கு, அதுக்கு பிறகு ஒருவர் ஜெட்டி கட்டுகிறேன் என்று ஜட்டியை கட்டுவார் வடமாகாணத்திலிருந்து. ஆகவே அதை போடுகிறார்களோ இல்லையோ எனக்கு தெரியாது, அதை நான் திறந்து பார்க்கிறது கூட எனக்கு ஆசை. நான் ஜெட்டியை பற்றி கதைக்கிறேன், வேறொன்றை கதைக்கவில்லை. அதை அவர்கள் போட்டிருக்கிறார்களோ எனக்கு தெரியாது. மானமுள்ள தமிழராக இருந்தால், மானமுள்ள மலையக தமிழராக எங்களுடைய அமைச்சர் சந்திரசேகரர் இருந்தால் எதற்காக ரிஷாட் பதியுதீனுக்கு ஒரு வழக்கு போட முடியாது? நீங்கள் தான் ஊழலை பிடிக்கிறோம் என்று வந்தவர்களே, ஏன் ஒரு வழக்கு போட முடியாது? உங்களால் ஏன் எங்களுடைய டக்ளஸ் தேவானந்தா அவர்களால் ஒரு வழக்கு போட முடியாது. எல்லாம் வாய் சவடால், எல்லாமே போய். இந்த ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டுகளிலே கொண்டு வரப்பட்ட எங்களுடைய மஹிந்த ராஜபக்ஷ அவர்களுடைய அரசாங்கம் இருக்கும் போது அங்கே நல்ல நண்பர்களாக இருந்தவர் தான் இந்த பிமல் ரத்நாயக்க. அவர்களுடைய நல்ல நண்பர்களாக ஒரு வீட்டிலே சாப்பிட்டவர் தான் எங்களுடைய டக்ளஸ் தேவானந்தர். அப்போது கூட நல்ல நண்பர்களாக இருந்தவர் தான் இந்த சாணக்கியன் ராஜபுத்திரன். ஆனால் ராமநாதன் அர்ச்சுனா அங்கே இல்லை, அப்போது யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியில் படித்துக் கொண்டிருக்கிறார். ஆகவே இந்த நல்ல நண்பர்கள் இப்போது பிரிந்திருக்கிறார்கள். நான் சில நேரம் பாராளுமன்றத்தில் கேட்பேன், அப்படியே போடுங்கள் இதை, வெட்கமாக இல்லையா? இங்கே இப்படி கதைத்து டீல் அடிக்கிறோம், அங்கே அதை கதைக்கிறோமே, வெட்கமாக இருக்கு. மல்லி உங்க ஹரி என்ன மீ பொலிட்டிக்ஸுக்கு எனக்கு சொல்லுகிற விடயம், தம்பி நீ வந்து பொலிட்டிக்ஸுக்கு சரி வர மாட்டேன். நான் சொன்னேன், நான் செய்கிற பொலிட்டிக்ஸ் நீ இருந்து பாருன்னு சொல்லி. இப்போது நான் உண்மையாக இருக்கிறேன் என்பதால் தான் பாராளுமன்றத்தில் என்னுடைய மைக் ஓபன் பண்ணப்படுகிறது. ஏனென்றால் பாராளுமன்றத்தில் இந்த விடயங்களை சொன்னால் அவர்கள் அதை தடுக்கவே இயலாது. தடுத்தால் என்ன நடக்கும் என்று சொன்னால் அது ஒரு பெரிய வழக்காக மாறும். ஆகவே பாராளுமன்றத்தில் என்னுடைய குரலை நிப்பாட்டி வைத்திருக்கிறார்கள். இப்போது சட்டத்தில் எங்காவது ஓட்டு இருக்கிறதா என்று பார்க்கிறார்கள். என்னை பாராளுமன்ற உறுப்பினரிலிருந்து வெளியேற்றுவதற்கு. அண்மையில சிங்கள ஊடகம் ஒன்றில் வந்திருந்த கொமெண்ட் ஒன்றினை பார்த்து எதிர்கட்சி தலைவராக இருப்பதற்குரிய துணிவிருப்பவன் நான். பிரபாகரன் தான் என்னுடைய தெய்வம், பிரபாகரன் தான் என்னுடைய உயிர், பிரபாகரன் தான் தமிழ் மக்களுடைய கடைசி மூச்சென்று சொன்ன பிறகும் அவர்கள் தங்கள் அந்த அததரன் என்று நினைக்கிறேன் அவருடைய சிங்கள ஊடகத்திலே போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். உண்மையான எதிர்கட்சி தலைவனாக இருப்பதற்குரிய சகல தகுதிகளும் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு மட்டும்தான் இருக்கிறது. அது ஏனென்றால் சிங்கள மக்களும் எதிர்பார்க்கிறார்கள், தமிழ் மக்களும் எதிர்பார்க்கிறார்கள். ஒருத்தன் உண்மையாக இருக்கட்டும். இந்த அரசியல் சாக்கடை என்று சொல்லும் போது கௌசல்யா அடிக்கடி சொல்லுவான், இந்த அரசியல் ஒரு சாக்கடையான்னா நாங்கள் விட்டு விட்டு போவோம். நான் சொன்னேன், இல்லை, சாக்கடைகளை ரங்கினா தான் சாக்கடையை வந்து களையலாம். நீங்க வெளியில இருந்தோடு கரண்டியை போட்டு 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 சாக்கடையை களையலாம். முதல் ரங்கோணும், அதுல டைவடிக்கணும், அதுல மூணு நிமிஷம் முள்ளுக்குள்ள முக்கடிக்கணும். வெளியில வந்து போட்டு தான் நான் உள்ளுக்குள்ள வந்து விட்டேன் சாக்கடைக்கு. இப்போது நான் அங்கே இருந்து வெளியே எத்தி எடுக்கிறேன், சாக்கடையை சுத்தம் செய்வோம் எங்களால் செய்ய முடியும். ஆகவே இந்த அரசியல் சாக்கடைகளே நான் படித்தவற்றை இழந்துவிட்டு என்னுடைய தந்தையாருடைய கனவுகளை இழந்துவிட்டு நான் வந்து நிற்பது. ஒரு நாள், ஒரே ஒரு நாள் தமிழனுடைய உண்மையான அரசியல் என்பது வெளியால வரும். அங்க ஒரு ஊழல் இருக்காது. ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு நீங்க தொலைபேசியில் அழைப்பெடுத்து அம்பரண்ணா அஞ்சு லட்சம் காசு வேண்டி விட்டார் என்று சொன்னால் அடுத்த நாள் அடுத்த நாள் அவர் கட்சியிலிருந்து நீக்கப்படுவார். நான் அவருக்கு ஓம் என்று சொல்லி உத்தரவாதம் சொல்லியிருக்கிறேன். அடுத்த நாள் கட்சியில் இதே அம்பரண்ணாக்கு கோல் போய் ராமநாதன் அர்ச்சுனா அஞ்சு கோடியிலே வீடு கட்டி விட்டார் மக்களுடைய கரம் என்றால் அவர் எனக்கு கோல் பண்ணி சொல்லுவார், டாக்டர் நீங்கள் உங்களோட பதவியிலிருந்து முதலாவது ரங்கோணும் என்றால் நீங்க எங்களுக்கு சொன்னதை நீங்க தவறி இருக்கிறீர்கள். அப்படியான ஒரு வெளிப்படையான அரசியலாக தான் நான் இருக்க விரும்புகிறேன்.